ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய ஆன்மீக பெட்டகம் யூடியூப் சேனலில் பல பதிவுகள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது காணும் பொங்கல் அன்று நாம் காண வேண்டியதும் பெற வேண்டியதும் தர வேண்டியதும் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். உறவு, உணவு, உணர்வு இந்த மூன்றின் அடிப்படையில் தான் காணும் பொங்கல் கொண்டாடப்படுது. உறவுக்காரங்க, நண்பர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து வீட்டிலையே உணவை தயாரித்து எடுத்துக்கிட்டு போயிட்டு நீர்நிலைகளில் ஆறு, குளம், ஏரி, கண்மா, கடல் போன்ற இடங்களுக்கு போயிட்டு மனம் விட்டு பேசி தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துவாங்க. அடுத்தது ஊரில் உள்ள பெரியவங்க, வீட்டில் உள்ள பெரியவங்க, குருமார்கள் எல்லாரையும் சந்தித்து நல்லாசி பெறுவாங்க. இப்போ எல்லாரும் தனி குடித்தனம் தான் இருக்காங்க. அதனால் மகன் மகள் எல்லாரும் அவங்கவுங்க இருக்கிற வீட்டிலையே பொங்கல் வச்சுட்டு காணும் பொங்கல் அன்னைக்கு அப்பா வீட்டுக்கு வருவாங்க. அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி எல்லார் கால்லையும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவாங்க. பெரியவங்க ஆசீர்வாதம் பண்ணிட்டு சின்னவங்களுக்கு ஏதாவது பரிசு கொடுப்பாங்க. இந்த காணும் பொங்கலை கன்னி பொங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. கிராமத்தில் இருக்கிற எல்லா கன்னி பெண்களும் ஒன்று சேர்ந்து பொங்கல் வச்சு கும்மி அடித்து விளையாடுவாங்க. ஆண்கள் வீரசாகச விளையாட்டு, உரியடித்தல், கபடி விளையாட்டு, ஜல்லிக்கட்டு, காளை அடக்குதல் போன்ற வீர விளையாட்டுகளை விளையாடுவாங்க. அதோட கலை நிகழ்ச்சிகள் வில்லுப்பாட்டு, பற்றி மன்றம், சொற்பொழிவு, நாடகம் போன்ற கலை நிகழ்ச்சிகளும் வைப்பாங்க. அடுத்தது இந்த காணும் பொங்கலை கணுப்பொங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. கணுப்பொங்கல் அப்படின்னா நாம் பொங்கலுக்கு செஞ்ச மிச்சம் இருக்கிற சாதத்தை காக்கா, குருவி போன்ற உயிரினங்களுக்கு தர்மம் பண்ணணும். இவ்வாறு செய்தால் ஒருவருக்கு ஒருவர் நலத்தோடு நல்லாசிகளையும் பகிர்ந்து கொள்ள முடியும். எல்லோருக்கும் எல்லாவித மகிழ்ச்சியும் எப்பொழுதும் கிடைக்க வேண்டும் அப்படின்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவலுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.